எப்படி சட்டை யாரு போட்டாலும் அம்சமா இருக்கும் நம்ம நம்ம ஊரு இது இல்லையா அதனால நம்ம யார் வேஸ்ட் சட்டை மட்டும் எல்லாருக்கும் அம்சமா இருக்கும் இன்னைக்கு பாருங்க அந்த எழுதி வச்சிட்டு வந்தான் மிஸ் சார் என்ன என்ன சொல்றீங்க இருக்கு ஐ திங்க் குரேஷி பிறவி பலன் அடுத்த கேள்வி முன்னாடிலாம் வந்து ஒல்லியா இருக்க பசங்களை பார்த்தா வந்து பாடி ஷேம் பண்ணுவாங்க குச்சி மாதிரி இருக்க இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இன்செக்யூர்டாவே ஃபீல் பண்ணுவாங்க நீங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த ஸ்டைலே மாறி அதை ஒரு கெத்தா மாத்தி அந்த டிராவல் இப்ப பசங்க எல்லாருமே வந்து நம்ம ஒல்லியா இருந்தா அவங்க ஸ்டைலை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க மழை பெய்யுது கடைசி கேள்வியா அதை கேட்டுறேன் சாரி இதை பத்தி நீங்க சொல்லுங்க இல்ல இங்க இருக்கிற முக்கவாசி பேர் என்ன தான் இருப்பாங்க பாருங்க

நீங்க அப்பாவே டைரக்டரா இருக்கும்போது அது எப்படி அது என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்க ஸ்பீச் பாத்தீங்களா இல்ல அந்த பிட்ட மட்டும் பார்த்தேனா அத மட்டும் கட் பண்ணி போட்டேன் இல்ல நான் அதாவது நான் பிறந்தது எண்பத்தி ல அப்பா டைரக்டர் ஆனது வந்து 91 ல தான் சோ அந்த ஒரு எட்டு வருஷம் வந்து கொஞ்சம் வெறுமை தான் தொண்ணூத்தி ஒண்ணு இயக்குனர் ஆனோன்னதுக்கு அப்புறமும் கூட ஒரு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சு வரைக்கும் நாலு பிள்ளைங்க எல்லாரையும் படிக்க வைக்கணும் பாத்துக்கணும் கேட்டுக்கணும் அப்பாக்கு ரொம்ப ஒரு சிரமமான ஒரு விஷயமா தான் இருந்தது தொண்ணூத்தி ஒன்னு இயக்குனர் ஆன அப்புறம் கூட ஒரு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ஓகே ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் எங்களுக்கு அமைஞ்சிருச்சு இருந்தாலும் நீங்க சின்ன வயசுல நீங்க அம்மா கிட்டயோ பாட்டிக்கிட்டையோ அப்பாக்கிட்டயோ போய் என காசு கூட அது சாப்பிடணும் இது சாப்பிடணும் அங்க போகணும் இங்க போகணும்னு கேட்டா உடனே அவங்க கொடுத்துருவ மாட்டாங்க இல்லையா அதுவும் எஸ்பெஷலி கொஞ்சம் பட்ஜெட் வச்சு குடும்ப நடத்துறவங்க அவ்வளவு ஈஸியா நம்மளால கொடுத்துட முடியாது நாங்க நாலு பேருமே கூட வீட்டுல வந்து வீட்டோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்ட குழந்தைங்க தான் அதனால எவ்வளவு தூரம் அவங்க கிட்ட அவங்களுக்கு பாரமா இருக்க கூடாதுன்ற மாதிரி யோசிப்போம் அதனால வீட்டுல காசு கேட்டா கிடைக்காது கேட்கவும் மாட்டோம் அதனால வயல்ல வேலை செஞ்சு பூ எல்லாம் எடுத்து அந்த கூலி எடுத்துட்டு போய் இட்லி வாங்கி சாப்பிடுவோம் அதை இப்படியும் புரிஞ்சுக்கலாம் இப்படியும் புரிஞ்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா அது சின்ன வீடியோ கிளிப்பு தான் அதனால அப்படி யோசிச்சுட்டா அப்புறம் தான் இப்போ ஒரு ஒரு படம் நீங்கள் வந்து நடிச்சிருப்பீங்க அப்போ அந்த டைமில் அதுக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருந்திருக்காது கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஒரு கல்ட் கிளாசிக் ஆ வாட்ட வா இந்த இடத்துல பச்சை லைட் ஏன் போட்டாங்க தெரியுமான்னு பண்ணுறாங்க அதை பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும் வருத்தமாகவும் இருக்கும் சந்தோஷமாகவும் இருக்கும் என்னடா இந்த இந்த படத்தை அப்போ கொண்டாடலையே அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும் பரவாயில்ல இப்போவாது கொண்டாடுறாங்களே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும் இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சென்டிமெண்ட் கொஸ்டினா கூட இருக்கு வாய்ப்பு இருக்கு சந்தோஷத்துல வந்து நிறைய பேர் கூட இருப்பாங்க கஷ்டம்னு வர்றப்போ சில பேர் தான் கூட இருப்பாங்க அந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டம்னு வர்றப்போ யாரு கூட இருந்திருக்கா அதான் இந்த படத்துல ஒரு பாட்டாவே எழுதியிருக்கேன் அதுல இருந்து வந்த இன்ஸ்பிரேஷன் தான் அது என் பாட்டன் சாமி வரும் எங்கேயும் கூட வரும் என் தாய் தூங்க சொன்ன பாட்டு வரும் எங்க அப்பா மூச்சு விட்ட காத்து வரும் ஊரான ஊர் வரும் முன்னோரின் பேர் வரும் எங்க ஊரு கருப்பசாமி ஆடி வரும் எங்க ஊரு கருப்பசாமி ஆடி வரும் அப்படின்னு ஒரு லிரிக்கா எழுதியிருப்பேன் அது படத்துக்கான எழுதின லிரிக்னால அதுல முக்கியமான ஒண்ணு சேர்க்க முடியல